அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்பொழுது கணவன் மனைவி ஒற்றுமைக்கும் குடும்ப நலத்துக்கும் தொழில் அபிவிருத்திக்கும் இந்த தொட்டா சுளுங்கி வேரை நீங்கள் பூஜை பண்ணி வெள்ளிக்கிழமையில் குரு வாரியில், சுக்கிர ஓரில் எடுக்கக்கூடாது, குரு வாரியில் உங்களோட பஞ்சபட்சி நேரத்தில் அரசில் இருக்கும்போது இந்த மூலிகையை சாப நிவர்த்தி பண்ணி தாயத்துக்குள்ளே அடைச்சி வாசனை திரவியம் தானகன்னு ஒரு பொருள் இருக்குது, தானகம், அதுக்கப்புறம் பார்த்தா மெழுகு, தேன் மெழுகுன்னு ஒன்று இருக்கும், அதையும் சேர்த்து இந்த தாயத்துக்குள்ளே அடைச்சி பூஜை பூஜை மந்திரத்தை ப பண்ணி இதை தாயத்துக்குள்ளே அணியும் போது உங்களுக்கு வெற்றி ஏற்படுத்தி தரும். சகல காரியத்தையும் உங்களுக்கு ஜெயம் பண்ணி தரும். வாக்கு வலிமை அதிகமாகும், குறி சொல்கிறதுல அதிகமாக இருக்கும். உங்களை உங்கள் கையில் இருக்கிற நீங்கள் எந்த தெய்வத்தை நீங்கள் வணங்குறீங்களோ அதுக்கேற்ற பூஜையை நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு அது சித்தியாகும். இந்த வேரை மட்டும் தாயத்துக்குள்ளே அணியும் போது தானகம்னு ஒரு பொருள் இருக்குது, தேன் மெழுகுன்னு ஒன்று இருக்குது, அதை பக்குவப்படுத்தி ரெண்டும் கலந்து தாயத்துக்குள்ளே அணிஞ்சு பயன்பெறுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.